திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார்ந்த தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வு தரச் செய்த நால்வர் பொற்றாழியமும் உயிர் துணையே.
இன்னைக்கு நாம் பார்க்க போகிறவர் சுந்தரமூர்த்தி நாயனார், ஆலால சுந்தரர், நம்பி ஆரூரர், தம்பிரானுடைய தோழர். இவர் போன பாடலில் தங்க செங்கல்ல வச்சு தலைக்கு வச்சுக்கின்னு படுத்தவர் எல்லாம் தங்க கட்டியாக மாறிடுச்சு. அந்த தங்க கட்டியான செங்கற்களை எடுத்துக்கிட்டு திருப்பனையூர் வரார். திருப்பனையூர் தலத்தில் பாடல் பாடுறாரு. பண் - சீகாமரம். இது 7ஆம் திருமுறை. இந்த பாடலை பாடுறது தான் அந்த கோவிலில் சிறப்பு. திருப்பனையூர் கோயிலுக்கு போய் வந்தோம்னா நம்ம வீடு கட்டுவோம் அப்படின்ற எல்லாத்துக்குமான வளத்தெல்லாம் கொடுக்கக்கூடியவர்னு இவர் நேராக அந்த தலத்துலேருந்து அங்கே போயிட்டார்.
வீடு கட்டு யோகம் யோகம் உண்டாகும்.
திருப்புகலூர்லேருந்து திருப்பனையூர் அந்த தங்கக்கட்டியோடு அங்கே போகிறார். அதனால தான் அங்கே எல்லாம் போயிட்டு அங்கேருந்து கல் எடுத்துகிட்டு வந்து இந்த கோயிலுக்கு வந்தால் வீடு கட்டுவோம், மாட மாளிகையெல்லாம் கட்டுவோம் அப்படின்னு சொல்லி அருமையான இந்த பாடலை கொடுத்துருக்காரு. இந்த தலத்தில் பாடின இந்த பாடலை பாடும்போது நம்மளுக்கு மாட மாளிகை கூட கோபுரம் எல்லாம் என்னெல்லாம் கொடுக்கணும்னு இறைவன் ஆசைப்படுறாரோ எல்லாத்தையும் கொடுப்பார். அதுக்கு நாம் தகுதியாக இருக்கணும். இறைவனுடைய அன்புக்கு பாத்திரமாக நாம் ஆகணும். ஆனோம்னா நமக்கு எல்லாமே தருவார். நான் ஒவ்வொரு முறையும் என்னுடைய அனுபவங்களை, சொந்த அனுபவங்களை நான் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா நான் முன் ஜென்மத்தில் எதுவும் டெபாசிட் பண்ணி இல்லை போலகுது. ஆகையினால இந்த ஜென்மத்தில் தான் அன்னைக்கு அன்னாடம் தான் எனக்கு படி அளக்கிறார் எங்கள் அப்பா. ஏன்னா முன் ஜென்மத்தில் இருந்தால் ஒரு சிலர்லாம் பாருங்களேன், நம்ம பிறக்க சொல்லவே வசதியாக பிறப்பாங்க, வாழும்போதும் வசதியாக இருப்பாங்க. ஒரு சிலர் பிறக்கும்போது தரித்திர நிலையில் இருப்பாங்க, வளரும்போது நல்ல வசதியாக இருப்பாங்க, அப்புறம் போய் சேர்கிற இடத்துல கஷ்டத்தில் இருப்பாங்க. அப்படிலாம் ஒரு சிலர் இருப்பாங்க. ஒரு சிலர் பிறப்பாங்க, கஷ்டத்துலேயே வாழ்ந்து கஷ்டத்துலேயே போய் சேருவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி நல்ல விதிச்சிருக்காரு. ஏன்னா இறைவனுடைய நாமாவை யாரெல்லாம் பணிஞ்சு பாடி எல்லா வளமும் பெற்றாங்களோ அது மாதிரி தான் என்னுடைய வாழ்க்கையே உதாரணமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் ரொம்ப வறுமைன்னு சொல்ல முடியாது, வசதின்னு சொல்ல முடியாது. எங்கள் அப்பா நகை வேலை செய்கிறவர். அவருக்கு நாங்கள் 5 பசங்க. அதில் நான் 3வது பொண்ணு. எங்கள் அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தார். அப்புறம் நான் பிறந்த பிறகு கொஞ்சம் நல்ல வசதி வாய்ப்புகள்லாம் வந்துடுது. இருந்தாலும் என்ன இவர் கல்யாணம் பண்ணின்னு வந்த பிறகு 86ல் எங்களுக்கு கல்யாணம் ஆச்சு. அப்போ இவருக்கு எனக்கு 23 வயசு. அப்போ நான் கல்யாணம் பண்ணின்னு வந்தபோது இவங்களும் வசதின்னு சொல்ல முடியாது, பரவாயில்ல மாதிரி இருப்பாங்க. ஆனால் என் புருஷனுக்கு படிச்சுட்டு வேலை கிடையாது. வேலை இல்லைன்னா எப்படி நம்ம குடும்பம் நடத்துறது? எனக்கும் அதுதான் நான் சொன்னது. எனக்கு முன்னாடி டெபாசிட் பண்ணி வச்சுருந்தாலும் பரவாயில்ல, எங்கள் அப்பா கொடுப்பார். ஆகையினால் உழைத்து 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 முன்னேற்றத்துக்கு வந்தேன். உழைப்புன்னா என்ன உழைப்பு? வேலைக்கான உழைப்பும் எங்கள் அப்பனுக்கு தொண்டாக செய்து தொண்டு செஞ்ச ஒரு கேடும் இல்லை. தொண்டு செய்ததுனால என் புருஷனுக்கு கவர்மெண்ட் வேலை வாங்கி கொடுத்தாரு. என்னுடைய கஞ்சிக்கு கவலை இல்லை, கஷ்டம் இல்லை. சொத்து இருந்தோம் அதெல்லாம் பாகம் பிரிஞ்சு வர்றதுக்கெல்லாம் எவ்வளோ காலம் ஆகுது இல்லையா? கும்பலில் வந்து வாழறோம், உடனே எல்லாத்தையும் கொடுத்துட்றாங்களா? இல்லை இல்லையா? அன்றைக்கி அன்னாடம் நம்ம வயிறுன்னு ஒன்று இருக்குது, அதை வளர்க்க வேணாவா? அந்த மாதிரி ரொம்ப கஷ்டங்கள்லாம் அனுபவித்தேன். ஆனால் இறை தொண்டை விடுறதே கிடையாது. நான் சின்ன குழந்தையிலேருந்தே எனக்கு அது ஒன்று தான் நான் முன் ஜென்மத்தில் பண்ண புண்ணியம். புண்ணியம் பண்ணலன்னு சொன்ன பாருங்க, இந்த புண்ணியத்தை நான் நிறைய பண்ணி வச்சுருக்கேன் போல. எனக்கு குழந்தையிலேருந்தே எனக்கு இந்த விபூதி இட்டுக்கிறதும் சாமி கும்பிட்றதும் ரொம்ப பக்தி சிரத்தியாக ரொம்ப பக்தியாக இருப்பேன். எனக்கு முருகர் முருகர்னு சின்ன வயசில் முருகப்பெருமான் மேலே அவ்வளோ ஒரு இதுவே. அப்புறம் ஒரு மனஸ்தாபத்தினால முருகரை இது கொஞ்சம் அப்படியே கொஞ்சமாக மறந்துக்கினே எங்கள் அப்பா அம்மாவை பிடிச்சிக்கினேன். எங்கள் அம்மா கொண்டாந்து எங்கள் அப்பா கிட்டே விட்டாங்க. எங்கள் அப்பா என்ன ஒரு குறையும் இல்லை, இன்ன வரைக்கும் எங்கள் அப்பா என்ன ஒரு குறையும் இல்லை. வேலைக்கு எங்கள் கணவருக்கு படித்ததுக்கான வேலையை கொடுத்தாரு. 2000 ரூபாய் சம்பளம் போகிறேன்னா 4000 ரூபாய் சம்பளம் கொடுத்தாரு. அது என்ன பண்ணுறது, ஒவ்வொன்றும் 7 வருஷம் 10 வருஷம் விடாமல் அப்படி தாங்க நடக்கும். நம்ம இன்றைக்கி கும்பிட்டமே வரலையேன்னுட்டு நம்ம கேட்கக்கூடாது. என்னுடைய அனுபவபூர்வமாக ஒவ்வொரு விஷயமும் நடக்க 4 வருஷம் 5 வருஷம் கரெக்டாக 5 வருஷத்துக்கு ஒரு தடவை நான் என்னுடைய அப்ளிகேஷன் சேங்ஷன் ஆகிடும். என்னுடைய மனுவை பார்த்து என்ன ஏது கொடுக்கணும்னு கொடுத்துருவார். அது வரைக்கும் நடக்காது. நாம் அழுத கண்ணீரும் சிந்தனை முக்கணுமாக தான் இருக்கணும். ஆனால் நான் விடாது மனம் சலிக்க மாட்டேன். சண்டை போடுவேன். என்னை ஏன் இப்படி கொடுத்துருக்கீங்க, கொடுக்காம இருக்கீங்கன்னு சொல்லி சண்டை போடுவேன். போட்டு வாங்கிடுவேன். அந்த மாதிரி இன்றைக்கி இதோ 9 வருஷம் ஆகுது எங்கள் வீட்டுக்காரர் ரிட்டையர் ஆகி, இன்னும் அவருக்கு பென்ஷன் கிடைக்கல. அவர் லேபர் டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்தார்.
7 வருஷம். 7 வருஷம்.
7 வருஷம் வேலை செஞ்சார். இது 13 வருஷம் வேலை செஞ்சார்.
இல்லை, 7
அவருக்கு பென்ஷன் கிடையாது. ரிட்டையர் ஆகி இன்றைக்கி 7-8 வருஷம் ஆகிப்போச்சு.
கிட்ட 7 வருஷம் ஆகுது.
இன்னும் பென்ஷனே போடலை. அந்த மாதிரி கொடுப்பாரு. ஏன் சொல்கிறேன்னா, பானபத்திரருக்கு இங்கேருந்து ஏன் அவருக்கு அள்ளி கொடுக்க தெரியாதா? நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணுன்னு நான் எப்படியெல்லாம் யார் யாருக்கெல்லாம் அருள் பாலிச்சிருக்கிறேன் பாருங்கள். இப்படியெல்லாம் நீங்கள் வணங்கி வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு இப்போ நல்லா எல்லாரும் ஒரே மாதிரி வாழணும். எல்லாருக்கும் சாப்பாடு போடுறோம், எல்லாருக்கும் எல்லாம் கொடுக்குறோம். அந்த எனக்கு இந்த டெய்லி நீங்கள் ரசஞ்சோறு ஊறுகாய் கொடுக்குறீங்க, அதெல்லாம் பத்தாது. நான் வந்து சுந்தரர் மாதிரி என்னுடைய அணுகுமுறையே அப்படி தான். எங்கள் அப்பனை நான் சண்டை போட்டு எனக்கு இன்றைக்கி வடை பாயசத்தோடு தான் சோறு வேணும்னு தான் நான் சண்டை போடுவேன். அந்த மாதிரி வெறும் ரசஞ்சோறு கிடைச்சா போதும்னு திருப்தி படுறவங்க இருக்கிறாங்க. ஆனால் எனக்கு இன்றைக்கி எல்லாமே கிடைக்கணும், எனக்கு எல்லாம் வேணும் அப்படின்னு கேட்டோம்னா கொடுக்க தயாராக காத்துட்ருக்கார். அதுக்கான சிரத்தையை நாம் எடுக்கணும். அது ஏன் சொல்ல வரேன்னா, என்னுடைய அனுபவபூர்வமாக நான் ஒவ்வொன்றுத்தையும் அனுபவிச்சுட்டு வரேன். ஒவ்வொன்றும் நல்ல முறையில் நடந்துக்கிட்டு இருக்குது. யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். தெய்வம் இன்றைக்கி கும்பிட்டோம், இன்றைக்கி கொடுக்கலன்னுட்டு மனம் வெறுத்து போயிடாதீங்க. விடாது கேளுங்க. நம்ம ஏன் அவரை வெறுத்துட்டா மட்டும் எங்கே போக போகிறோம்? எங்கேயும் போக வழி கிடையாது. பூட்டின வீட்டுக்குள்ளே என்னெல்லாம் பண்ணுறோன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறார். ஆகையினால் நாம் எங்கேயும் ஓடி ஒளிய இடம் கிடையாது. அவருடைய கண்ட்ரோலில் தான் நாம் இருக்கிறோம். நமக்கு வேணுன்றதை தைரியமாக திடமாக அவர்கிட்ட கேளுங்க. இதை ஏன் சொல்கிறேன்னா, இன்றைக்கி கொடுக்க போகிற பாடல் ஏற்கனவே பாடின பாடல்கள். இந்த பாடல் வந்து மாட மாளிகை எதை நம்ம வீடு சொந்த வீடெல்லாம் அமையணும் அப்படின்னு சொல்கிறவங்களாம் இந்த பாடலை பாடி வழிபடுங்க. அருமையான உங்களுக்கு வழியை காட்டுவார். அதுக்கான நேரம் காலமெல்லாம் கூடி வர உங்களுக்கு துணை செய்வார்.
வானப்பத்திர கதை.
வாங்க இப்போ நாம் பாடலாம்.
வானப்பத்திர கதை.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
திருப்பனையூர் சொல்லிட்டேன் இல்லையா? பண் - சீகாமரம்.
மாடமாளிகை.
மாட மாளிகை கோபுரத்தொடு மண்டபம் வளம் வளரும் வளர்பொழில் பாடல் வண்டரையும் பழனம் திருப்பனையூர் தோடு பெய்தொரு காதினிற்குழை தூங்கா தொண்டர்கள் துள்ளி பாட நின்றாடுமாறு வல்லார் அவரே அழகியரே. நாறு செங்கழு நீர்மலர் நல்ல மல்லிகை செண்பகத்தொடு சேறு செய்கழனி பழனம் திருப்பனையூர் நீர் பூசினையாடித் தம்மை நினைப்பவர் தம் மனத்தராகி நின்று ஆறு சூட வல்லார் அவர் அவரே அழகியரே.
செங்கன்
மண்ணிலா முழவம் மதிதர மாட மாளிகை கோபுரத்தின் மேல் பன்னியாழ் முரலும் பழன திருப்பனையூர் வெண்ணிலா சடை மேவிய விண்ணவரோடு மன்னவர் தொழ அண்ணலாகி நின்றார் அவரே அழகியரே. வஞ்சி நுண்ணிடை மங்கை பங்கினர் மாதவர் வளரும் வளர்பொழில் பஞ்சின் மெல்லடியார் பயிலும் திருப்பனையூர் வஞ்சியும் வளர் நாவலூரன் வனப்பகை அவள் அப்பன் வன் தொண்டன் செஞ்சொல் கேட்டுகப்பார் அவரே அழகியரே.
பயிலும் தொண்டன் அவரே அழகியரே.
செஞ்சொல் கேட்டுகப்பார் அவரே அழகியரே. இந்த பாடல் ஏற்கனவே முழுசாக நான் பாடியிருக்கேன். ஆகையினால இன்றைக்கி ஒரு 3 பதிகம் மட்டும் பாடியிருக்கேன், 4 பதிகம் பாடியிருக்கேன். சுவாமி சௌந்தரநாதர் அம்பாள் பெரிய நாயகி.
பெரிய நாயகி
அருமையான இந்த பாடலை பாடுங்க.
திருச்சிற்றம்பலம்.
பாடி முழுதும் வேணும்னா இதே போட்டிருக்கேன், போய் அதில் கேளுங்க. இந்த 4 பதிகங்களையும் பாடி இறைவனை நினச்சி வேண்டிங்க. பாணபத்திரர் பற்றி சொன்னேன் இல்லைங்களா, அவர் இவர்கிட்ட ரொம்ப வறுமையில் இருக்க, அவர் யாழ் மீட்டுறவர், ரொம்ப கஷ்டத்தில் இருக்கார். அவர் கஷ்டத்தில் இருக்கிறாருன்றதை சிவபெருமானே கொடுக்க முடியாதா? கொடுக்கல. ஊரறிய உலகறிய செய்யணும் அப்படின்னுட்டு சேரமான் பெருமாள் கிட்ட அனுப்புகிறார். நீ போ, ஒரு கடிதம் எழுதி வர்றவர் நம்ம ஆள், இவருக்கு பொருள், அதாவது இரு நிதி கொடுத்து அனுப்புங்க.
லெட்டர்
ஒரு நிதின்னா அப்போதைக்கு சாப்பிட்டு காலி பண்ணிடலாம். இரு நிதி இன்றைக்கி சாப்பிட்டு நாளைக்கும் அவர் வச்சுக்கின்னு சாப்பிட்ணும். அது மாதிரி இரு நிதி கொடுங்க அவருக்கு அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார்.
மொத்தம் அவர் வாயில் பூரா வச்சு சாப்பிட்றது.
பாருங்க, அவர் ஆயுள் காலம் பூரா வச்சு சாப்பிட்ணும்னு இவர் எழுதுறார் லெட்ரு. அது மாதிரி நான் கேட்டேன், என் புருஷனுக்கு வேலை கொடுத்தாரு. வேலை கொடுத்தவர் பணியை நிரந்தரம் பண்ணுங்கன்னு கேட்டேன், நிரந்தரம் பண்ணார். இப்போ பென்ஷன் இல்லைன்னு கேட்குறேன், எப்போ கொடுப்பாருன்னு தெரியல. இருநிதி கொடுத்தவர் நம்மளுக்கு கொடுப்பாருல்ல, கொடுப்பாருன்ற நம்பிக்கையோடு நான் தினம் அவரை பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஒரு நாள் நான் மனஞ்சலிக்கலை. ஏன்னா எங்கள் அப்பனுக்கு தெரியும், நான் ஒரு நாள் கூட இப்போ சம்பளம் இல்லாமல் எப்படி நான் குடும்பம் பண்ணுறதுன்றேன். கஞ்சி ஊற்றிக்கின்னு தான் இருக்கிறேன். ஆகையினால கருணை மிக கொண்டவன், அவனையே நம்ம சிரம் பத்தினோம்னா, அவருடைய திருவடியை பற்றினா நம்மளுக்கு ஒரு கவலையும் இல்லை. அப்படியே வந்து ஒரு பாணபத்திரர் வராருன்னு சேரமான் பெருமாள் கனவுல போய் சொல்கிறார், அவருக்கு நீங்கள் பொருள் கொடுத்து அனுப்புங்க அப்படின்னு.
இருநிதியே
அவர் என்ன பண்ணார், மொத்தத்தையும் வாரி கொடுத்துட்டாராம். யானை சேனை பாய் மொத்தத்தையும் வாரி கொடுத்துட்டாராம்.
அம்பாரம் எல்லாத்தையும்
எப்பா எனக்கு வேணாண்டாப்பா, எனக்கு தேவையானதை மட்டும் கொடுங்க ஐயா, எங்க இவர் சொல்லி அனுப்பிச்சிருக்கிறாருன்னு சொல்லி அதை கொடுத்த உடனே, அந்த லெட்டரை கொடுத்த உடனே அதை பார்த்துட்டு, இவர் சொல்கிறதுக்கு முன்னாடி அவர் கனவுல போய் சொல்லிட்டார் இல்லையா, சேரமான் பெருமாள் கனவுல, அவருக்கு நீ கொடுத்து உடனே அனுப்பிச்சிடு, ஏன்னா அவனுடைய ஏழை கேட்காம என்னால் இருக்க முடியாது அப்படின்னுட்டு சொன்னார். அந்த மாதிரி ஒருத்தருக்கு கொடுத்து உதவுறத உலகமே அறிய செய்தவர். நான் பாடும்போது அப்படி தான் சொல்லுவேன், நீ ஆண்ட கருணை இந்த உலகமே அறியணும்னு. அவர் பாடினது நீ ஆண்ட கருணையே அறியணும் அறிவேணும்னுட்டு அவர் பண்ணார். நான் இந்த நாடே அறியணுன்னு, எனக்கு ஒன்றுமே தெரியாது, என்னை யூடியூப்பில் கொண்டாந்து விட்டார். என்னுடைய புகழை நீ பாடு, உன் நாடே அறியும் அப்படின்னு சொல்லி. அது மாதிரி எனக்கு செய்த நன்மைகளை உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு நாளும் மனம் ஜலிக்காதீங்க, இறைவன் நம்மளோடு இருக்கார், நம்மளுடைய துன்பத்தை எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கார். ஒரு குழந்தைய அழுவுறது அம்மா பார்த்துக்கிட்டு எவ்வளோ நேரம் இருப்பாங்க, கொஞ்ச நேரம் தான். அப்புறம் வந்து நம்மளை கண்ணை தொடச்சி மூஞ்சி தொடச்சி தூக்கி வச்சு நம்மளுக்கு ஆறுதல் பண்ணுவாங்க. நமக்கு தேவை என்னவோ அதை பூர்த்தி பண்ணுவாங்க. அது மாதிரி எங்கள் அப்பன் கருணை உள்ளம் கொண்டவன், நம்மளை ஒரு நாளும் கலங்க விட மாட்டார். கஷ்டம் கொடுத்தாலும் ஓடி வந்து நம்மளுக்கு அன்பு காட்டுவார். இதை உங்களுக்காக சொல்லி இந்த திருப்பதிகத்தை போட்டிருக்கேன், கேளுங்க.
போடுங்க, கேட்டு படி.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.